ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், நான் அன்னைக்கு பறித்த கத்திரிக்காய் போக இவ்வளோ கத்திரிக்காய் இந்த செடியில் இருக்காங்க. குஞ்சலங்களை பாருங்கள், என்னோடய குஞ்சல குட்டிகளை இங்கே பாருங்கள். இது 1 2 3 இந்த 1 4 பார்த்தீங்களா? இந்த பூக்களை காமிச்சுட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போகும்போது ரோட்டில் இருந்து கண்டெடுத்த செடிகள் இது. இது புளிக்குறிச்சியில் இன்னும் நிறைய நாங்கள் எடுப்போங்க, போவோம். அப்புறம் பாருங்கள், இவங்கள பாருங்கள், இவங்கள பார்த்தீங்களா? ஒன்றாச்சா 2 1 2 1 2 பிஞ்சை பாருங்கள், 1 2 1 2 3. அப்புறம் பாருங்க, இங்கே 1 4, இங்கே 1 5 6 சொல்லிகிட்டே போகலாமா? அப்புறம் இவங்களை வந்து இந்த கத்திரிக்காய் செடிகளை வந்து ஒரு இடத்துல எடுத்தேன், அதை வந்து இதுக்குள்ளே வைக்க போகிறேன் நான். அப்புறம் ஒரு உரம், சூப்பர் உரம் காமிக்கிறேன்னா.